Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து இந்தியாவோட ஒரு அழகான பிளேஸு ஊருன்னே சொல்லலாம். நம்ம கேரளாவுக்கு தான் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா பஸ் வரும்போது இந்த சைடில் பார்த்தோம், ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சு, ஏதோ நம்ம பாகுபலி படம் பார்த்துப்போம்ல, அந்த பாகுபலி படத்தில் வரும்ல கோட்டை, அது மாதிரி தெரிஞ்சு எனக்கு. அதனால சரி உள்ளுக்க போய் இதையும் பார்த்துலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸே பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாடு மாடு உருவம் கொண்டது எவ்வளோ பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா. அப்படியே பார்த்தீங்களா என்னென்ன ரொம்ப சிலைனா இருக்குது பார்த்தீங்களா. என்ட்ரன் இதான் என்ட்ரன்ஸு. அதாவது பாகுபலி படத்தில் நம்ம வர்ற என்ட்ரன்ஸ் ஃபுல்லாமே மறுமையாக இதுவும் இருக்குது. ஏதோ கோவில் மாதிரி தெரியுது. வாங்க பார்த்துலாம். செக்யூரிட்டி கேட்டால் அந்த சைடு போக சொல்லியிருக்காங்க. இந்த சைடு பார்த்துட்டு அந்த சைடு போகலாம். பார்த்தீங்களா பெருசு இதான் என்ட்ரன்ஸு. ஏதோ சிலை, இது என்ன சிலைன்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா கேரளாவில் இது என்னன்னு தெரியல. பார்த்தீங்களா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாமே. ஆனால் அந்த ஏரியாவில் கேரளாவே ஒரு அழகான பிளேஸ் தானே. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், விசுமாதா ஏதோ சாமி. பார்த்தீங்களா பஸ் இப்படியே வந்து பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஏதோ தெரியுது பெரிய பரவ மாட்டான். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரியல, இது பெரிய உருவமாக இருக்குது பார்த்தீங்களா. வெள்ளை கலராக பிள்ளையார் பிள்ளையார் வந்து வெள்ளை வெள்ளை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாதம் வாசிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இதுதான் பிள்ளை என்ன செய்யுது பார்த்தீங்களா. ஒரு கழுகு கழுகு பெரிய உருவமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம இது முன்னாடி பார்த்ததே இல்லை பார்த்தீங்களா. இது ஒரு என்ட்ரன்ஸு. எவ்வளோ இது சிலைன்னா பாருங்க, எல்லாமே தத்ரூபமாக வர செஞ்சுருக்காங்க எல்லாமே. பார்த்தீங்களா எவ்வளோ சிலைன்னு பாருங்கள். எல்லாம் அம்மன் சிலை, சாமி சிலை, அது மாதிரி எல்லாமே இருக்குது. உள்ளுக்கு பார்த்துலாம் வாங்க என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஏரியாவே கொஞ்சம் நல்லா அழகாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாலாம் வந்ததில்லை. பார்த்தீங்களா பெருசு ஏதோ ஐயப்பன், இது ஐயப்பன் புலியில் உட்காந்துருக்காப்புல. ஆமாம் பார்த்தீங்களா எவ்வளோ தத்துரு தத்துரியமாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே. இது எல்லாமே குளங்கள் நினைக்கிறேன். குளங்கள், அந்த குளங்கள் கரையில் வந்து இப்போ உள்ளுக்கு ஏதோ சிலை இருக்குது. என்ன சரி சரியாக எனக்கு தெரியல என்னென்னது. பார்த்தீங்களா இந்த இடத்துக்கு நீங்கள் வந்திருந்தால் கமெண்ட்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அட்ரஸ் வேணும்னா கமெண்ட்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அட்ரஸ் அனுப்புகிறேன். பார்த்தீங்களா பர்ஸ் இங்கே ஒரு சிலை, இந்த மாதிரிலாம் ஒரு ஐயப்பன். பார்த்தீங்களா இது ஒரு மீன் சிலை மட்டும் இருக்குது. மீனில் ஏதோ ஒரு சாமி இருக்குது, பட் என்னென்னு எனக்கு தெரியல. பார்த்தீங்களா ஒவ்வொரு சிலையும் தத்துரூபமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இது வந்து பிள்ளையார் சிலை, பாகுபலி கோட்டை மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா பாகுபலி படத்தில் இதே மாதிரி கோட்டைனா வரும். அதை வந்து ஒரு படமாக தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து நேர்லேயே பார்த்துருக்கோம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மாடு ஆடு இது. பார்த்தீங்களா என்ட்ரன்ஸை பார்த்தீங்களா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு. ஆனால் பார்த்தீங்களா ரெண்டு சைடுமே வந்து மாடு கொண்டு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. பட் என்னன்னு தெரில எனக்கு. இது என்னன்னு தெரிஞ்சால் மறந்துடாமல் நீங்களும் இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, பார்த்துருந்தா எனக்கு கமெண்டில் மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா இதான் உள்ளுக்கு போகிறது. பார்த்தீங்களா உள்ளுக்குள்ள சாமி தான். பார்த்தீங்களா இது வந்து கழுகு. நம்ம ஆல்ரெடி என்ட்ரன்ஸில் பார்த்தோம்னா அந்த கழுகு பார்த்தீங்களா எவ்வளோ தத்ரூபமாக இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையாக பா நேரில் பார்க்கும்போது ஏதோ ஒரு உண்மையிலே இருக்கா அப்படியே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா இது வந்து பிள்ளையார், அதாவது நான் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வைக்கலாம். பார்த்தீங்களா ஒவ்வொரு இது மேளம் அடிக்கிறது, நாதஸ்வரம் வாசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை பிள்ளையார் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கிறதே இல்லை. பார்த்தீங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு டைப்பாக இருக்குது. நம்ம பார்த்த இதான் இது. இது வந்து அந்த கோயிலோட ஃப்ரண்ட்லேயே இருக்குது எல்லாமே. பார்த்தீங்களா? இது வந்து ஒரு சிலை, கோயிலுக்கு முன்னாடி உள்ள சிலை சைடில் இருக்குது. என்ன சிலைன்னு இல்லைன்னா, ஆனால் ரொம்ப பெரிய பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கே. தேவஸ்தானம் ஏதோ பெருங்குளத்தூர் பேஸ் தேவஸ்தானம், கோயில், அம்மன் கோயில் மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா? கேரளாவே ஒரு அழகான பிளேஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்ட்ரன்ஸ். பார்த்தீங்களா? மேலே உள்ளது எவ்வளோ பாகுபலி படம் பார்த்துருப்பீங்களா, அது மட்டும் தான் இருக்குது. என்னன்னு தெரியல இது. பார்த்தீங்களா? இதான் என்ட்ரன்ஸில் முழுக்க இப்போ உள்ளுக்க போயிடலாம் பார்க்குறேன். கோயிலுக்குள்ளே போயிடலாம். என்ட்ரன்ஸே இவ்வளோ நேரமாச்சு. உள்ளுக்க போய் அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? இதே நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளுக்க போகிற கோயில். பார்த்தீங்களா? தங்க மாதிரி அப்படியே ஜொலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஃபேமஸான கோயில். பார்த்தீங்களா? அந்த கோயிலில் வந்து எல்லாருமே வந்திருக்காங்க. பெரிய பெரிய ஆக்டர்னால் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி சாரு, நம்ம இளையராஜா சாரு, ஏசுதாஸு, ஜானகி அம்மா, இது மாதிரி கேரளா ஆக்டர்ஸ் எல்லாருமே, தமிழ் ஆக்டர்ஸ் ரொம்ப பேர் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்த இந்த இது கோயிலுக்கு வந்தீங்கன்னா மறந்துடாமல் இதை பாருங்கள், அவங்களுக்கே தெரியும். ரொம்ப பேர் வந்திருக்காங்க. இதனாலே பெரிய பெரிய ஃபேமஸானவங்க வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது எல்லாமே ஃபோட்டோனா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே வந்து இது எல்லாமே சிலை. சிலை வந்து இது பார்த்தீங்களா, நீங்கள் நினைக்கலாம் ஃபோட்டோன்னு, இல்லை, இது எல்லாமே சிலை. தத்துரு தத்துரூபமாக எல்லாமே வடிவமைச்சிருக்காங்க. பட் ஆனால் இதுக்கே ஒரு பாராட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? இது எல்லாமே சிலை சிலை தான், ஃபோட்டோவே இல்லை. ஃபுல்லாகவே எல்லா அம்மன் சாமி எல்லா இதுவுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு நல்லா ம மகிழ்ச்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஆனால் இது மாதிரிலாம் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. இதை அக்யூரமாக அப்படியே வரைகிறவங்க, சிலை செய்கிறவங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் இதான் முனிவர் சிலை. அது மட்டும் சித்தர்கள்னு சொல்லுவோம்ல, அந்த சித்தர்கள் உள்ள சிலையெல்லாம் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? இது எல்லாமே சிலை தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சிலை இருக்குது பாருங்கள். இதில் இதில் பெரிய கிரேட்டானவங்களுக்கு தான் இதெல்லாம் பண்ண முடியும். நம்ம அந்த என்ட்ரன்ஸை பார்த்தோம்னா அதான் இது. இது என்னன்னு தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏதோ நிறைய முகமாட்டம் இருக்குது. இந்த சாமி இந்த குளத்துக்கீழே இருக்குது. இது என்ன சாமின்னு தெரில. இது வந்து அந்த மாடு. இதெல்லாம் அந்த கோயிலுக்கு போனோம்னா மறந்துடாமல் இதெல்லாம் பார்த்துருங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் சிலை தத்ரூபமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நேரில் இருக்கிறாப்லேயே இருக்குது. இது எல்லாமே சிலை தான். பார்த்தீங்களா எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து சிலை தான். ஏன்னா கோயிலை வந்து ஃபோட்டோ எடுக்க அனுமதிக்கலை, அதனால நம்ம காட்ட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே.